வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், DELTA TAILORING உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி ஸ்லிப்பு சிம்மி வந்து கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படிங்களா. நம்ம வந்து நல்லா அந்த எழுதி போட்ட நோட்ஸை பார்த்துக்கோங்க. அகலம் வந்து 9 இன்ச்சு, 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதை ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். அகலம் வந்து 9 இன்ச்சு, அதை ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். உயரம் வந்து 16 இன்ச்சு, உயரம் வந்து 16 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அதையும் ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். அகலம் உயரம் எடுத்துட்டோம். இப்போ சமமாக எல்லாம் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கழுத்து 2 இன்ச்சு, கழுத்து அகலம் 2 இன்ச்சு, ஷோல்டர் 2.25 இன்ச்சு, கழுத்தோட உயரம் வந்து 3 இன்ச்சு. இது ரவுண்ட் நெக்காக தான் வைக்க போகிறோம். முன்கழுத்து பின்கழுத்து இதுக்கு தேவையில்லை, ஒரே அளவு தான். குழந்தைங்களுக்கு போட்டு கழட்டுற மாதிரி. கழுத்து உயரம் எடுத்துக்கிறோம், அகலம் எடுத்துக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சு இப்படி வளைவுக்கு வச்சுக்கிறோம். இந்த கழுத்தோட வளைவு இப்படி கொண்டு வந்துடுறோம். அடுத்து ஷோல்டர் இப்படி ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். ஹார்ம் ஹோல் வந்து 4 பார்த்தோம், 4க்கு இப்படி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு பண்ணிக்கிங்க, இப்படி ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிங்க. இப்போ செஸ்ட்டு மார்பு சுற்றளவு வந்து கரெக்டாக 9 இன்ச்சு. இப்போ இடுப்பு சுற்றளவு நம்ம பார்க்கணும். இதுதான் மார்போட சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு இதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு கம்மி பண்ணி 5 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. 5 இன்ச்சில் ஒரு எவ்வளோ பார்த்தோம், 5 இன்ச்சு தான் இடுப்பு. சீட்டு வந்து 9 இன்ச்சு, 9 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. கை நம்மளோட மார்பு சுற்றளவுலேருந்து கிராஸ் அப்படி கொண்டு வந்துடுங்க. செஸ்ட்டுக்கு கீழே சீட்டுக்கு இப்படி கொண்டு போயிடுங்க. கொண்டு போயிட்டு நம்ம தையலுக்காக கொஞ்சம் கேப் விட்டுட்டு இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து மடிப்பு பாகம் வந்துடும். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷிம்மியோட இது வந்துடும். கட் பண்ணுறது நம்ம இந்த சைடில் தான் கட் பண்ணணும், ஏன்னா இது தையலுக்கு. ரெண்டையும் ஒன்றா கட் பண்ணிடுங்க. முன்கழுத்து பின்கழுத்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா? இப்படி ஷேப் இப்படி வரைஞ்சிட்டு நம்ம தைச்சோம்னா ஸ்லிப்பு நமக்கு வந்துடும். ஷேப் இப்படி இருக்கும். நம்ம தைச்சோன்னே நம்ம எப்படி தைக்க போகிறோன்னா இது உள்ளுக்குள்ளே தைக்க போகிறோம். இங்கே உள்ளுக்குள்ளே இப்படி தைச்சிட்டு இந்த ஷேப் கொண்டு வந்துட போகிறோம். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து தைச்சு காட்டுறேன். இப்போ இது புரிஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நான் எதை இருந்தாலும் சொல்லித்தரத்துக்கு தயாராக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, bye bye.